வணக்கம் நண்பர்களே, Sitra Railway யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, புதிய Amit Bharat எக்ஸ்பிரஸ் திருவனந்தபுரம் சென்ட்ரல்லிருந்து தாம்பரம் வரைக்கும் Amit Bharat எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஓடுது. இது inaugural special twenty three one two thousand twenty six. இது இனாகரல் ஸ்பெஷல் கிளம்பிருச்சு. ஆனால் வந்து இந்த ட்ரெயின் எங்கேங்கன்னா Thiruvananthapuram central, Kulithalai, Nagercoil town, Valliyur, Tirunelveli junction, Kovilpatti, Sattur, Virudhunagar junction, Madurai, Dindigul, Tiruchirappalli, Srirangam, Ariyalur, Virudhachalam, Villupuram, Chengalpattu, Tambaram. இது வந்து இது வந்து இனாகரல் சர்வீஸாக கொடுத்துருக்காங்க. The schedule of regular services will be notified shortly. இன்னமும் ரெகுலர் சர்வீஸ் கொடுக்கவில்லை. இப்போ நம்மளுக்கு என்ன அப்படின்னா, திருவனந்தபுரத்துலேருந்து சென்னை தாம்பரம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ட்ரெயின் அமிர்த் பாரத் எக்ஸ்பிரஸ் விட்டுருக்காங்க. இந்த அமிர்த் பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து ஒன்லி ஏசி இல்லாத வண்டி. நூற்றி முப்பது கிலோமீட்டரில் ஹை ஸ்பீடில் போகும். ஆனால் ஏசி இல்லாத வண்டி, ஏழைகளின் வண்டின்னு வச்சுங்களேன், ஏழைகளின் ரயில் அப்படி சொன்னால் இந்த அமிர்த் பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த ட்ரெயின் தான் ஓ ஓட போகுது திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு தாம்பரத்துக்கு. இது வந்து இனாகரல், இது வந்து கரெக்டான டைமிங் கிடையாது. இனாகரல் டைமிங் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. Regular timing will be informed அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு நம்மளுக்கு வந்து மதுரை வழியாக போகக்கூடிய ஒரு ட்ரெயின், புதுசாக ஒரு ட்ரெயின் வந்து விட்டுருக்காங்க. அமிர்த் பாரத் எக்ஸ்பிரஸ், ஏழைகளின் ரயில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ட்ரெயின் விட்டுருக்காங்க. இதை one six one double two one six one two one Thiruvananthapuram central Tambaram, Thiruvananthapuram central. திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்பும்போது அப்படியே நாகர்கோவில் டவுன், நாகர்கோவில், திருநெல்வேலி, கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் இந்த லைனில் போது அதுக்கான மேப் அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் அமிர்த் பாரத் எக்ஸ்பிரஸ் ஓப்பனிங் இருக்குது, அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் அந்த அமிர்த் பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்.
இந்த Amit Bharat எக்ஸ்பிரஸ் ஏன் ஏழைகளின் ரயில் அப்படின்னு சொல்கிறோம்னா, ஏசி இல்லாத எந்த ட்ரெயினில் எதுலையுமே ஏசி கிடையாது. பத்து பெட்டி வந்து ரிசர்வேஷன் செகண்ட் கிளாஸ் படுக்கை வசதி கொண்ட ஒரு பத்து பெட்டியும், இன்னொரு பத்து பெட்டி வந்து ஃபுல் அன்ரிசர்வ்டு, எல்லாமே பத்து பெட்டி அன்ரிசர்வ்டு, பத்து பெட்டி ரிசர்வேஷன் ஒன்லி ஸ்லீப்பர் கிளாஸ், பத்து பெட்டி அன்ரிசர்வ் பெட்டி பத்து பெட்டி, மீதி ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு கோச் கொடுத்துருக்காங்க. இதே வந்து ஏழைகளின் ரயில் அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, பத்து ஏசியே இந்த ட்ரெயினில் கிடையாது. பத்து வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் தூங்கும் வசதியுடைய பத்து பெட்டியும், அப்புறம் வந்து பொது பத்து பெட்டி அப்படின்னா அன்ரிசர்வ் அதில் ஒரு பத்து பெட்டி, மொத்தம் இன்னும் ரெண்டு, மொத்தம் இருபத்தி ரெண்டு பெட்டிகளுடன் ஓடக்கூடிய ஏழைகளின் ரயில் என்று அழைக்கப்படக்கூடிய Amit Bharat Express train திருவனந்தபுரத்திலிருந்து தாம்பரம் வரைக்கும் திருநெல்வேலி, மதுரை வழியாக திருச்சி, அப்படியே டைரெக்டாக விழுப்புரம் வழியாக இந்த ட்ரெயின் ஓடுது. இன்றைக்கி இனாகரல் எக்ஸ்பிரஸ் நடந்தது. ஷெடியூல் ட்ரெயின் வந்து இன்னும் விரைவில் வெகு சீக்கிரமாக வந்துவிடும். நண்பர்களே, இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.